இருப்பார். தேவர்கள் ஒடுங்கி தோன்றுகின்றவர்கள், அதனால தான் முற்பட்டவன். அதனால தான் சிவபெருமானுக்கு பேரு முதல்வன் பேர். முதல்வன் பேர். ஈரில்லாதவன் ஈசன் ஒருவன். எண்ணிலி இந்திரர் மாணிக்கவாசகர், எண்ணிலி இந்திரர் எத்தனையோ பிரம்மர்களும் மண்ணினில் மால் பலர் மாண்டனர்கான் தோல் நோக்கம். ஆனால் யாரு ஈரில்லாதவனாக யார் இருப்பா? சிவன் இருப்பார். சரியா? தேவர்களுக்கெல்லாம் உட்பட்டமையால் மூத்தவ மூத்தவனாயிருப்பவனே, ஆனால் முதிர்ச்சி எய்தாத ஆதியாய் நின்ற தத்துவனே. அதற்காக இறைவன் முதிர்ச்சி அடைவதும் இல்லை. அந்த விருத்தனாகி பாலனாகி பார் மாணிக்கவாசகர், விருத்தனாகி பாலனாகி. சிவபெருமானதே முருகரா இருக்கிறார். சிவனை குழந்தையா பார்க்கணும்னா யாரா பார்த்துக்கணும்? முருகனா பார்த்துக்கணும். சிவபெருமானை சிவபெருமானையே குழந்தையா பார்க்கணும்னா திருவிளையாடல் புராணத்தில் ஒரு இடம் இருக்குது, ஒரே ஒரு இடம். சிவபெருமான் ஒரு பெண்ணுக்காக குழந்தையா மாறி தொட்டில படுத்திருக்கிறார். அங்கே ஒரு பாட்டு இருக்குது திருவிளையாடல் புராணத்தில். ஒரு வைணவ பெண் சைவ பெண் வரலாறு ஒன்று வருது இல்லை, அந்த வரலாற்றில் வர்றார். சிவனை முருகனா பாத இளமையா பார்த்தே ஆகணும்னு ஆசையாக இருந்தால் யாரா பார்க்கணும்? முருகரா பார்க்கணும், முருகனாக பார்க்கணும். மூத்த மூத்தவனாய் இருப்பவனை, இந்த மூத்தோன் என்பதுதான் சிவபுராணம். சிவபுராணம்னா என்னது? சிவனுடைய பழமை, மூத்தோனாக இருக்கிற தன்மை, சிவனுடைய பழமை, மூத்தோனாக இருக்கிற தன்மை. ஒரு முனைவர் என்கிட்ட ஃபோன் போட்டு கேட்டாங்க, ஒரு தமிழில் முனைவர் படித்தவங்க, கல்லூரிகளில் இருக்காங்களா முனைவர், திருவாசகத்தை சிவபுராணம்னு சொல்லலாமா? முதல் கேள்வி. கேள்வியை எவ்வளோ ஆபத்து பாருங்க. திருவாசகத்தை எதுன்னு சொல்லலாமா? சிவபுராணம். சிவபுராணங்கிறது ஒரு தலைப்பு, வேற என்னெல்லாம் சொல்லலாம்? அப்படி நிறைய கேள்வி கேட்டாங்க. நான் நினச்சிக்கிட்டேன். ம் என்ன சொன்னாரு? மூர்த்தி முதிர்ச்சி எய்தாத ஆதியாய் நின்ற தத்துவனே. தத்துவன் என்றால் மெய்ப்பொருள்னு அர்த்தம். தத்துவனே, முன்னாளிலே என்னை ஆட்கொண்ட அந்தணனே. அதாவது முன்பு என்னை திருப்பெருந்துறையில் என்னை ஆட்கொண்டனா அடிமை கொண்ட அந்தணன்னா குருன்னு அர்த்தம். நம்ம இந்து தர்மத்தில் அந்தணன்னா என்ன பொருள்? குரு என்று பொருள். செந்தழல் புரைதிரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி, காட்டுறது குரு. அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய். உடம்ப காட்டின, கோயிலை காட்டின, உன்னையே காட்டின, என்னை அடிமை கொண்ட வந்து ஆண்டாய். திருப்பெருங்கோயிலும் காட்டி வந்து ஆண்டாய், செந்தழல் புரைதிரு மேனியும் காட்டி வந்து ஆண்டாய், அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய். அப்படி சொல்லணும், சரியா? ம் எனவே நம்ம சம்பிரதாயத்தில் அந்தணன் என்பது யாரை குறிக்கும்? குருவை குறிக்கும்.
மூ தத்துவனாக இருந்தவனே, பொள்ளல் இல்லாத மாணிக்கம், பொள்ளல் என்றால் செதுக்கப்படாத சுயம்புவாக இருக்கின்ற, அதாவது பொல்லாமணி என்பது தமிழில் வந்து பொல்லாமணி என்று தான் வரணும். பொள்ளாச்சிக்கு போடுற பொல்லா பொல்லாமணி என்று தான் வரணும். சுயம்பு செதுக்கப்படாததுன்னு அர்த்தம். ஆனால் அது தமிழ் செய்யுள்ள எப்படியும் வரும், பொல்லா என்றும் வரும். வரும்போது நாம் எப்படி பொருள் எடுத்துக்கிடணும்? பொல்லா என்று பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரியா? பத்து நாளைக்கு முந்தி பேச ஆரம்பிச்சது, ஓடிட்டே இருக்குது இன்ஜின். ஆமாம். உன்னை அடைந்து எமது மே மேலோனே என்று இடைவிடாது பாடி பொலிவது உனது பாதமலரை சார்வது என்று. உன்னை நான் என்றைக்கு பாட போறேன், உன்னை என்றைக்கு அடைய போறேன்னு கேட்கிறார். காப்பாய் பொருள் புரியுது. இனி ஒரு தடவை அது பொருள் புரியாத பகுதியை பார்த்துட்டு போயிடலாம். படைப்பாய், கரப்பாய்னா ஒடுக்குவாய். முழுதும், அப்படியே முழுதும் எல்லாத்துக்கும் சொல்லலாம். முழுதும் காப்பாய், முழுதும் படைப்பாய், முழுதும் கரப்பாய். இதை அப்படியே சைவ சித்தாந்தப்படுத்தலாம். இந்த குழந்தைகள் கொஞ்சம் அந்த ஓரமாக விளையாடினா நல்லாயிருக்கும். அந்த குழந்தைகளை அண்ணா அந்த அந்த ஓரமாக கொஞ்சம் விளையாட சொல்லுங்கண்ணா. நாளைக்கு என் பேத்தியும் இதே மாதிரி தான் பண்ணணும், நான் என்ன செய்ய? ம் அந்த முழுதுங்கிறத என்ன பண்ணலாம் சார்? ஒரு சைவ சித்தாந்தம் சொல்லித்தாரு. காப்பாய்ங்கிறத என்ன சொல்லணும்? முழுதும் காப்பாய், முழுதும் படைப்பாய், முழுதும் கரப்பாய்ன்னு சொல்லணும். ஏன் அப்படி சொல்லணும் சொல்லுங்க? அதாவது எல்லாவற்றையும் ஒடுக்கிறது யாரு? சங்கார காரணம். திருமால் ஒரு பகுதியை ஒடுக்குவார், அயன் ஒரு பகுதியை ஒடுக்குவார், முழுசும் ஒடுக்கிறது யாரு? அந்த சித்தாந்தத்தை நடத்துறதுக்கு இது கரெக்டாக இருக்கும். இப்போ நடத்தணும்ல, இருபத்தி நாலு தத்துவத்துக்குள்ளே தான் திருமால் இருப்பார், ஒடுக்குவார். முப்பத்தாறையும் ஒடுக்கிறதுக்கு சங்கார காரணம் வரணுங்கிறதுக்கு நம்மகிட்ட திருமுறை பிரமாணம் பெருசாக கிடையாது. எந்த வார்த்தை போதும்? முழுதும், முழுதும் காப்பாய், முழுதும் படைப்பாய், முழுதும் கரப்பாய். அழகான திருமுறை பிரமாணம். முழுதும் கண்ணார் விசும்பின் விண்ணோர்க்கெல்லாம் இடம் நிறைந்த, கண்ணுன்னு அந்த இடத்துல இடம்னு அர்த்தம். கண்ணார் விசும்பின் விண்ணோர்க்கு எல்லாம் மூப்பாய், தேவர்களுக்கெல்லாம் மூத்தவன் நீ. தேவர்கள் இல்லாத காலம் உண்டு. இல்லாத காலம்னா உடம்பு இல்லாமல், தேவர்களுடைய உடம்பை விட்டு உயிர் உடம்பு இல்லாமல் இருந்து திரும்ப இறைவனால் உடம்பு பெற்று உடம்பு பெற்று உடம்பு இல்லாமல் இருந்து, இது உங்களுக்கு மாறி மாறி வரும். யாருக்கு அப்படி வராது? சிவனுக்கு அப்படி வராது. சிவன் எப்போதும் இருக்கக்கூடியவர். புரியுதா? நான் பலமுறை இதுக்கு பொருத்தமான ஒரு திருவாசக பாடலை உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன், பலமுறை சொல்லியிருக்கிறேன். திருப்பள்ளி எழுச்சி கடைசி மந்திரம், அதை படித்து பாருங்க தெரியும். இருபதாவது பதிகம் எனது திருப்பள்ளி எழுச்சல்ல, திருவெம்பாவை கடைசி மந்திரம். ஓ எனது கடைசி மந்திரம் என்னது?
போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணை. நாலு வரியை வச்சுக்கிடுங்க, வீட்டில் போய் பொறுமையாக பாருங்கள். அந்த அந்த திருவாசகத்தில் என்ன சிறப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். பண்டிதமணி சொல்கிறார், வேற யாரும் கண்டுபிடிக்கல சார். இரண்டு முறை படைத்தல் வருது, இரண்டு முறை ஒடுக்குதல் வருது. ஏன்னு அவர் ஒருத்தர் தான் கேள்வி கேட்டார் சைவ சமயத்தில். அதற்கு விடை அவரே சொன்னார். முதலில் வருகின்ற படைத்தலும் ஒடுக்கமும் கடவுள்களை படைத்து கடவுள்களை ஒடுக்குவது. பின்னார் வருகின்ற படைத்தலும் ஒடுக்குதலும் பிரபஞ்சத்தையும் மற்ற மனிதர்களுக்கெல்லாம் உடம்பை கொடுத்து ஒடுக்குவதும் படைப்பதும். புரியுதா? அப்போ க இருபதாவது மந்திரம். அப்போ என்ன தெரிகிறது? அப்போ தேவர்கள் உடம்போடு இருக்கிற காலமும் உண்டு, உடம்பு இல்லாமல் ஒடுங்குகின்ற காலமும் உண்டு. பேரொளி காலத்தில் பிரம்மனே ஒடுங்கணும் சைவ சித்தாந்தப்படி. பேரொளி காலத்தில் திருமாலும் என்ன செய்வார்? ஒடுக்கப்படுவார். யார் மட்டும்தான் இருப்பா என்று சொல்லப்பட்டிருக்கிறது? நூறு கோடி பிரம்மர்கள் நொந்தினார், ஆறு கோடி நாராயணர் அங்கனே, ஏறு கங்கை மணல் எண்ணில் இந்திரர், ஈரில்லாதவன் ஈசன் ஒருவன் அப்படின்னு சொல்லுது. புரியுதா? அதைத்தான் இதுல மாணிக்க வாசகர் திருமுறையா சொல்றார். முதலாய் நின்ற முதல்வா முன்னே என்னையாண்ட, முன்னேனா திருப்பெருந்துறையில் என்னை முன்பு ஆண்ட பார்ப்பானே. பார்ப்பான் என்றால் அந்தணன் அர்த்தம். அதனாலதான் அந்தணர்களுக்கு இந்த பெயர் வந்தது. புரியுதா? அந்தணர்களுக்கு இந்த பெயர் வந்தது அதனால தான். நம்முடைய இந்து தர்மத்தில் அந்தணர்களை நம்ம யாரா பார்க்கணும்? குருவா பார்க்கணும் கட்டாயம். இப்போ கோயிலே எடுத்துக்கிடுங்களா, எனக்கு பகவத்கீதை சொல்லி எனக்கு எனக்கு உபநிடதம் சொல்லி தந்த குரு சொல்லி தந்ததை உங்ககிட்ட சொல்கிறேன். பகவத்கீதை பகவத்கீதைன்னா அப்போ நீங்கள் வைணவர்களான்னு கேட்பீங்க. அதுக்கு உபனிஷத்துன்னு சொல்லிட்டா பஞ்சாயத்து கிடையாது. எனக்கு உபனிஷத்து சொல்லி தந்த குரு எனக்கு சொல்லி தந்தது அவங்கள உபனிஷத்தும் அவங்ககிட்ட படித்தேன். கருவறையில் சாமி இருக்கிறார் கரெக்டாக. ஏன் அந்தணரை குருவாக பார்க்கணுங்கிறதுக்கு சொல்கிறேன். கருவறையில் நம்முடைய இந்து தர்மப்படி ஆகம விதிப்படி கருவறையில் அதிக வெளிச்சம் இருக்காது. இப்போ நம்ம நம்ம கோயில் எடுத்துக்கிட்டால் வெளியே இருக்கிற அளவுக்கு எங்கே வெளிச்சம் இருக்காது? கருவறையில் வெளிச்சம் இருக்காது. சாமி பாதி வெளிச்சத்தில் தான் உட்கார்ந்துருக்கிறார். என்ன அர்த்தம்னா நமக்கு சாமி கொஞ்சம் தான் தெரியுது, நிறைய என்ன செய்யலை தெரியல. சாமி நிறைய தெரிஞ்சால் நம்ம ஞானியாக இருப்போம். சாமி நமக்கு எவ்வளவு தான் தெரிகிறாரு. அதே கருவறையில் இருக்கிற ஆகம விதி சொல்லுது சார், சாமியை உன்னால் கொஞ்சம் தான் பார்க்க முடியுது, நிறைய பார்க்க முடியல. அப்போ சாமியை பார்ப்பதற்கு ஒரு வெளிச்சம் வேணும். அந்த வெளிச்சத்தை கொடுப்பவர் யாரு? குரு. அப்போ சூடத்தை ஏற்றி காட்டுற அர்ச்ச அர்ச்சகர் யாரு? குரு. இது இதனால தான் கிராமங்களில் வந்து யார் காலில் விழுந்து வணங்குவாங்க? குருவி அர்ச்சகர் காலில் விழுந்து வணங்குறதுக்கு இந்த சடங்கு இப்படி தான் வந்தது. புரியுதா உங்களுக்கு? அந்தணர்களை குருவா பார்க்கணுங்கிறது இந்து சம்பிரதாயம் இதில் ஏற்பட்டது தான். அதை செய்வதனால எந்த ஒரு குற்றமும் வராது. அவங்க இப்போ புரிஞ்சுட்டா நான் சொன்னது எதற்காகங்கிறது. ம் அதனால பார்ப்பானே என்று சொன்னார். என் பரமா என்று பாடி பாடி, பாடி பாடினா ஒரு தடவை பாடி சொல்லலை, திரும்ப திரும்ப சொல்ற, வலியுறுத்தி சொல்ற. பாடி பாடி பணிந்து, பாடணும் பணியணும், வாழ்த்தி வணங்குவான். சைவ சமயத்தை சுருக்கி சொல்லுங்க சார். சைவ சமயத்தில் என்ன பக்தர்களுக்கு என்ன சார் சொல்றீங்க, ஞானிகளுக்கு என்ன சொல்றீங்க? ஞானிகளுக்கு சவம் தவம் ஞானம்லாம் இருக்கட்டு. ஒரு ஆரம்ப நிலை பக்தர்களுக்கு ஈஸியாக ஒரு ஐடியா சொல்ல, பாடுங்க கும்பிடுங்க போங்க, அவ்வளோதான். எவ்வளோ போதும், பாடு நல்லா கும்பிடு, பாடி வாழ்த்தி வணங்குவான். பாடி பாடி பணிந்து பாத போ பூப்போது அணைவது, உன் திருவடி ஆகிய மலரை நான் என்னைக்கு வந்து சேரப்போறேன், பொல்லாமணியை புனது, உன்னை சேர்ந்து உன் திருவடியில நான் என்னைக்கு சேருவேன் என்று கேட்கிறார். அடுத்த பதிகத்தை தொடங்குவோம். சரியான நேரத்தில் நிறைவு செய்கிறதுக்கு பார்க்கலாம். அடுத்த பதிகம் தொடங்குகிறோம். வாழாப்பத்து திருப்பெருந்துறையில் பாடியது, முத்தி கிடைப்பதற்கான வழியை சொல்லுகிறது. பாரோடு விண்ணாய், ஐயோ மிக முக்கியமான பதிகம் அல்ல சார். பாரோடு விண்ணாய் பரந்தயம் பரனே, உலகமாகவும் நிலமாகவும் ஆகாயமாகவும் விரிந்திருக்கின்ற மேலானவனே. இந்த சைடு ஆஃப் பண்ணால் அந்த சைடு, அந்த சைடு ஆஃப் பண்ணால் அந்த சைடு, அங்கே ரெண்டு பேர் ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது நல்லது செய்கிறதுக்கு நாலாயிரம் தடை என்னங்க. இந்த ஜா ஜாமர் வைக்கிற மாதிரி இதுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா சார்? ஜாமர் வைக்கிற மாதிரி. பாரோடு விண்ணாய் பரந்தயம் பரனே, நீயே ஆகாயமாக இருக்கிறாய், நீயே விண்ணாக இருக்கிறாய். எம் பரனே பற்று நான் மற்றிலேன் கண்டாய். இந்த பதிகம் முழு தனிச்சிறப்பே என்னன்னா, இந்த கடவுள் பக்திக்கு தடையா ஏதாவது நமக்கு அதிகமாக இருந்தால் இந்த பதிகத்தை சொல்லணும். கோயிலுக்கு புறப்படும் போது ஏதோ ஒரு வேலை வந்துருதுன்னா இதைத்தான் சொல்லணும், வேறு வழி கிடையாது. புரியுதா? இந்த கடவுள் பக்திக்கு தடை வரும்போதெல்லாம் இந்த பதிகத்தை சொல்லணும். சைவ சமயத்தில் என்ன சொல்கிறாங்க, பற்று இருந்தால் என்ன சார், அதனால் என்ன, சராசரி பற்றுள்ள மனிதனாக வாழ்ந்து கொண்டே நம்ம சைவம் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. அது தப்பு கிடையாது. எல்லாம் கிடைக்கும், இறைவன் கிடைக்க மாட்டார், அதில் எந்த சந்தேகம் கிடையாது. ஒரு நாளும் அப்படிலாம் சந்தேகம் வந்துடக்கூடாது. பற்று விடாதவருக்கு யார் கிடையாது. இறைவன்கிட்ட எல்லாம் வாங்கலாம், இறைவனை வாங்க முடியாது. பற்று விட்டவன் எல்லாத்தையும் விடுகிறான், யாரை வாங்கி கொள்கிறான்? இறைவனை வாங்கி கொள்கிறான். சரியா? இன்னைக்கு தான் அந்த மகாபாரத நோட்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அவசரமாக எல்லாரும் போய் நமக்கு படையை திரட்டுங்க, உதவி கேளுங்கிறாங்க. அப்போதான் இந்த அரச கோட்பாடு அதில் வருது. சுவாமி சித்பவானந்தா சொல்றார், அரச கோட்பாடு எதுனா, உறவினனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் முதலில் உதவி கேட்பவருக்கு போர் செய்யணுமா.
யார் முதல்ல ஹெல்ப் கேட்குறாங்களோ அவங்களுக்கு போர் செய்யணும், அதுதான் போர் தர்மமா. அதனால அர்ஜுனன் மொத ஆளாக கிளம்பி எங்கே வந்துட்டான்? கிருஷ்ணர்கிட்ட உதவி கேட்டு வந்துட்டான். அவர் தலை இருக்கிற பக்கத்தில் ஒரு ஸ்டூல், ஒரு நாற்காலி, கால் இருக்கிற பக்கத்தில் ஒரு நாற்காலி. வந்தவே எந்த பக்கம் உட்காந்துட்டான்? தலை பக்கத்தில் விழுந்து உட்காந்துட்டான். நமக்கு தெரிஞ்ச கதை தான். கால் பக்கத்தில் யார் உட்காரா? அர்ஜுனன் உட்காராரு. கிருஷ்ணர் தூங்கிட்டு இருந்தவர் எந்திரிக்கிறார். அவர் என்னைக்கு தூங்கினாரு புரியுதா? தூங்கின மாதிரி நடிச்சிருப்பாரு, புரியுதா? அப்போதான் இவன் ஒழுங்கா உட்காருவான்ட்டு எந்திரிச்சு இப்படி நேரே யாரை பார்க்குறாரு? அர்ஜுனனை பார்த்து பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்போ துரியோதனனும் பேச்சு கொடுக்குறான். கிருஷ்ணர்கிட்ட உதவி கேட்குறாங்க. கிருஷ்ணர் சொல்கிறாரு, என் நிராயுத பாணியாக நான் ஒருவருக்கு, என் படைகளெல்லாம் இன்னொருவருக்கு அப்படின்னு சொல்லிடுறாரு. அதில் அடுத்த கோட்பாடு வருது சார். அதில் அடுத்த கோட்பாடுனா இளையவனுக்கு தான் முன்னுரிமை. அடுத்த கோட்பாடு நம்முடைய இன்றைக்கும் தமிழர் வாழ்க்கையில் இளையோருக்கு தான் முன்னுரிமை. இன்றைக்கும் கிராமங்களில் பார்த்தீங்கன்னா, என்ன இப்படி இன்றைக்கி ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன இப்படி யாராவது காசு கொடுத்து அனுப்பி வச்சுட்டாங்களா, காசு கொடுத்து அனுப்பி வச்சுட்டாங்களா வகுப்பை தீர்த்துக்கிட்டுங்கடான்ட்டு. அங்கே ஐயா, அங்கே அந்த அங்கே அங்கே என்ன சொன்னேன்? இன்றைக்கு கிராமங்களில் வந்து கடைசி பையனுக்கு சொத்து நிறையா கொடுப்பாங்க, இருக்குதா நடைமுறையில்? பூர்வீக வீடு யாருக்கு கொடுப்பாங்க? எங்கள் ஊர்லெல்லாம் கடைசி தம்பிக்கு கொடுப்பாங்க பூர்வீக வீட்டை, புரியுதா? நடைமுறையில் இருக்குது இன்றைக்கும். அப்போது இளையவனுக்கு முன்னுரிமை அப்படின்னு சொல்லிடுறாரு. நீ முதல்ல வந்தது உண்மைதான், அது என்ன நான் வந்ததை கவனித்தேன், ஆனால் முன்னுரிமை இளையவனுக்கு. அதனால் அர்ஜுனன் முதல்ல வரங்கேழுனாரு. அவர் யார்? கிருஷ்ணருடைய சேவை கேட்டார். அவன் சேனை கேட்டான். ஓகே, ரெண்டு பேருக்கும் நீ படையை வச்சுக்க, நீ என்ன வச்சுக்கன்னு சொல்லிடுறான். யார் ஜெயித்தா? இறைவனை கேட்ட அர்ஜுனன் சேர்க்க. மாரியம்மனை இப்போ நம்மளை கூப்பிடுது, அப்படி கூப்பிட போகிறதில்ல, அந்த அளவுக்கு நம்ம நல்லவங்க கிடையாது. அப்படியே மாரியம்மன் கூப்பிட்டு நான் வேணுமா அல்லது உலகத்து பொருட்கள் வேணுமானா என்ன சொல்லணும்? நீங்கள் இருந்தால் போதும் அப்படி சொல்கிற பக்குவம் நமக்கு வரணும். அது என்னைக்கு வருதோ அப்போ தான் நம்ம பற்றில்லாதவர்கள். நாம் சாமி வந்தால் விடுவோமா? நாம் வந்து சாமி வந்தால் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் லிஸ்ட்டு மாதிரி ஒரு லிஸ்ட் என்ன செய்வோம்? வேகமாக வாசிக்க ஆரம்பிப்போம், மனு கொடுக்க ஆரம்பிப்போம். முதலமைச்சர் வந்தாலே நம்மளால் மனு நீ எத்தனை மனு நீட்டுறோம். அப்போ சாமி வந்தால் எவ்வளவு மனு நீட்டுவோம், உண்டா இல்லையா? ஆ அப்போது மற்ற நான் பற்றிலேன் கண்டாய். சார் கண்டாய், கண்டாய்னா தமிழ் இலக்கணத்தில் கண்டாய் அசைநிலைன்னு முடிச்சிருவாங்க. அப்படி கிடையாது, நீ உள்ளேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். கண்டாய்னா என்ன அர்த்தம்? எனக்கு பற்று இல்லை என்பது உனக்கே தெரியும். அகத்தூர் நோய்க்கு உள்ளினர் அன்றி சகத்தவரும் காண்பாரோ காண் என்று திருவருட்பயன் சொல்லுகிறது. சீரோடு பொலிவாய், நீ சீரோட பொலிவா இருக்கிற சிவபுரத்து அரசை, நீ சிவபுரத்தில் அரசனாக இருக்கிறாய். திருப்பெருந்துறையுறை சிவபுரத்து அரசன் அருள்.
சிவபுரத்து அரசன் என்பது திரு, திருப்பெருந்துறை உரை சிவனே என்பது குரு. ரெண்டாகவும் சாமியை காட்டுறார். சிவபுரம் என்பது திருவருள், திருப்பெருந்துறை உரை சிவனே என்பது குருவருள். சிவனே யாரோடு நோகேன், என்ன அழகான வரி. ரொம்ப மன உளைச்சல்ல இருந்தால் சொல்ல வேண்டிய வரி இது. அப்படின்னா நான் டெய்லி தான் சார் சொல்லணும்னு கேட்கக்கூடாது. அப்படி இருந்தாலும் சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம். யாரோடு நோகேன், அவர் சொல்கிறார், என் பிரச்சனையை யார்கிட்ட போய் சொல்கிறது? சொன்னீங்கன்னா அதை விட பெருசாக்கி விட்டுருவானுவ. உண்டா இல்லையா? யார் நீங்கள் பிரச்சனையை யார்கிட்டயா சொன்னீங்கன்னா அதை விட பெருசாக்கிடுவான். சொல்லாமல் இருந்திருந்தா கூட கமுக்கமாக வேலையை முடிச்சிருக்கலாம். யாரோடு நோகேன் ஆர்க்கு எடுத்து உரைப்பேன். சார் இந்த வரியை மறந்துடாதீங்க, ரொம்ப இக்கட்டான நிலை. அப்புறம் எந்த பக்கம் போனாலும் அணகற்றானவ, வடிவேல் சொன்ன மாதிரி அணகற்றானவ தப்பிக்க முடியலன்னா எந்த வரியை சொல்லணும்? யார்கிட்ட சொல்றது? யார்கிட்ட சொல்லி நொந்துக்கிடுறதுங்கிறார். யாரோடு நோகேன் ஆர்க்கு எடுத்து உரை. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. நம்ம யார்கிட்டயாவது சொல்லி நொந்துக்கிடுறதுங்கிறது வேற, எல்லார்ட்டையும் சொல்றது வேற. ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லி நொந்துக்கிடுவோம், ஆனால் ரொம்ப நெருக்கம் இல்லாதவங்ககிட்ட சொல்லுவோம், ஒரு தகவலுக்காக சொல்கிறேன் சார் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாக பிரிக்கிறார். ஆரோடு நோகேன் ஆர்க்கெடுத்து உரைப்பேன். சொல்லி என்ன ஆக போகுது அப்படின்னு அர்த்தம். அப்படி சொல்லி என்ன ஆக போகிறதுன்னு அர்த்தம். நோகேன் ஆண்டனி அருளிலை ஆனால், அதாவது இப்போ எங்கள் வீட்டில் திடீர்னு எங்கள் ஏரியாவில் ஒரு மூணு வீட்டில் மட்டும் கரண்ட் போயிடுச்சு. யூபிஎஸ் ஒரு இருபத்தி நாலு ஒரு பதினெட்டு மணி நேரம் இந்த ப்ராப்ளம். யூபிஎஸ்ஸில் முடிஞ்ச அளவுக்கு கரண்ட் வந்தது, பயன்படுத்தணும். ஒரு கட்டத்தில் யூபிஎஸ் வந்து அது சத்தம் போடுது, கரண்ட்டு சார்ஜ் முடிஞ்சதுன்னு அது கத்துது. எது? யூபிஎஸ் கத்துது. நான் நினச்சிக்கிட்டேன், ஓ மின்சாரம் தான் மெயின், யூபிஎஸ் வந்து ஒரு அளவுக்கு தான் தாங்குது. அப்போ மெயின் எங்கே இருக்குது நமக்கு? மெயின் மாரியம்மன் உண்டா இல்லையா? நான் என் பிரச்சனையை மாரியம்மன்ட்ட சொல்லி நோகலாம், மின்சாரம் மாதிரி. நம்மெல்லாம் யூபிஎஸ் மாதிரி எங்கேருந்து வாங்கி வச்சுருப்பீங்க? மாரியம்மன்ட்ட அருள் வாங்கி சார்ஜ் பண்ணியிருக்கிறீங்க, உங்ககிட்ட நான் சொல்லலாம், உண்டா இல்லையா? இதுதான் சைவ சித்தாந்தம் சார். எல்லாத்துலேயும் சைவ சித்தாந்தம் பார்க்கணும். யூபிஎஸ்ல கூட எது இருக்குது? சைவ சித்தாந்தம் இருக்குது. யூபிஎஸ் என்ன செய்யுது? வாங்கி வச்சிருக்குது. பெரிய கடவுள்கிட்ட தேவர்கள் வாங்கி வச்சிருக்கிறாங்க அப்படி சொல்கிறோமா இல்லையா? இப்படியெல்லாம் அது விரிக்கலாம் சைவ சித்தாந்தத்துக்குள்ள போய். யாரோடு நோகேன் ஆர், இந்த ஒரு வரியே சொன்னா போதும். யாரோடு நோகேன் ஆர்க்கெடுத்து உரைப்பேன் ஆண்டனி அருளிலே ஆனால், என்னை அடிமை கொண்ட நீ தான் அருள் செய்யணும். இன்னொருத்தர் அடிமை கொண்டிருந்தா அவங்ககிட்ட சொல்லலாம், நீ தான் அடிமை கொண்டிருக்கிற உங்ககிட்ட தான் சொல்ல முடியும். ஒரு மகன் என்ன வேணுங்கிறதை யார்கிட்ட தான் சொல்ல முடியும்? அப்பாட்ட தான், அப்பாட்ட தானே சொல்ல முடியும். ஆண்டனி அருளிலே ஆனால், கடைசியில் சொன்னார் பாருங்க, வார்கடல் உலகில் வாழ்கிறேன். இதுக்கு தலைப்பே வாழாப்பத்து. நீ அருள் செய்யலைன்னா வேற கோயில் போயிடுவேன் அப்படிதான் நம்ம சொல்லுவோம். நம்மளால் அப்படிதான் பெரும்பாலும் சாமி கும்பிடுறாங்க, புரியுதா? எல்லா சாமிக்கிட்டே ஒரு வார்த்தை போட்டு வைப்போம்னு போட்டு வைக்கிறாங்க. எல்லா சாமியும் கும்பிடுறோம். நாம் வந்து எல்லா சாமியும் வணங்கி பார்க்குறோம். ஒவ்வொரு சாமியும் ஒவ்வொன்றுக்கு ஸ்பெஷலிஸ்டாக பார்க்குறோம்.
காது மூக்கு தொண்டை. இப்போ ஒரு இடத்துல ஒரு விளம்பரம் பார்த்தேன், ஒரு மருத்துவ விளம்பரம். நாடிக்கு தனி டாக்டர் இருக்காங்களாம், கன்னம் நாடி அதுக்கு தனியாக போட்டிருக்காங்க. ஒரு விளம்பரம் பார்த்தேன், எனக்கு இப்போ தான் தெரியும். கன்னம் நாடிக்கும் யார் உண்டு? டாக்டர்கள் உண்டு அப்படின்னு. அது சம்பந்தமான தோல் சிகிச்சை செய்வாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ என்ன சொல்றாரு? ஆர்கள் ஆர்க்கடத்துறை பேர் ஆண்டனி அருளிலே ஆனால், நீ அடிமை கொண்ட நீதான் எனக்கு என்ன செய்யணும்? அருள் செய்யணும். யூபிஎஸ் கிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம்? எதுக்கிட்ட தான் சொல்லணும்? மின்சாரத்துக்கிட்ட தானே சொல்ல முடியும், சொல்லணும். வார்கடல் உலகில் வாழ்கிறேன் கண்ட, நீ அருள் செய்யலைன்னா நான் செத்து போயிடுவேங்கிற. அதான் வாழாப்பத்து. நாம் என்ன சொல்லுவோம்? நீ அருள் செய்யவில்லை என்றால், நான் பலமுறை உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். செஞ்சேரிமலை சாமி சொன்னது, செஞ்சேரிமலை சாமி சொல்லுவார். அதாவது இப்போ கூட ஒரு நிகழ்ச்சிக்கு அவருடைய உதவியாளர்கிட்ட அழைப்பு வந்தது, நான் தான் போகலை. அவர் தம்பியை வர சொல்லுங்கிறார், நான் தான் போகலை. திருமுருகாற்றுப்படை பேசுறதுக்கு அழைப்பு வந்தது, நான் தான் இன்னொரு வாய்ப்பு வரும்போது நான் பிஸியாக இருந்தேன். அப்போ ஒரு வேலை வந்துட்டு, எனக்கு வேற ஒரு இடத்துல வேலை வந்துட்டு. செஞ்சேரிமலை சாமிக்கு நம்ம மேலே எப்பவும் பெரிய பாசம் உண்டு. அப்போ அவர் சொல்லுவார், தம்பி நமக்கும் நாயன்மார்களுக்கும் ஒரே வேற்றுமை தான். நாயன்மார்கள் இன்றைக்கு செய்ய வேண்டியதை செய்யலைன்னா செத்து போயிடுவாங்க, நாம் நாளைக்கு பார்த்துக்கலான்ட்டு போயிடுவோம் அப்படிம்பார். புரியுதா? நம்ம நான் நாளைக்கு பார்த்துக்கலான்ட்டு என்ன செஞ்சிருவோம், போயிடுவோம் அப்படிம்பார். சரியா? அறிவாழ்த்தாய நாயனார் சார், அறிவாழ்த்தாய நாயனார் என்ன பண்ணார்? சாமிக்கு பிரசாதம் கொடுக்க முடியல, என்ன கொடுப்பாரு? மாவடு, சென்னல் அரிசி, கீரை கொண்டு போவார். கொடுக்க முடியல, என்ன பண்ணார் சார்? கழுத்தில் கத்தி வச்சுட்டார்ல, அதைத்தான் அவர் சொன்னார் கதையை. அவர் ஒன்றும் சொந்தமாக சொல்லல. வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்று அருள் புரியாய். என்னை வான்னு கூப்பிடுங்கிறார், வருகை என்று அருள் புரியாய். நமக்கு வருகைன்னு சொல்றதுக்கே பயமா இருக்கும். இப்போ முற்றோதல்ல வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்று அருள் புரியாயே. சிவபெருமான் திரிசூலத்தோட வந்துட்டார், வாங்க எல்லாரும் கிளம்புங்க. எனது எல்லாருமே கையிலை போகிறோம், எந்த விதமான டிக்கெட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, கைலைக்கு கூப்பிட்டு போகிறேன் கிளம்புங்க அப்படின்னு வந்தால் நம்ம என்ன சொல்லுவோம்? அதெல்லாம் சாமி சும்மா முற்றோதலுக்கு வந்ததுக்கு பாடினதுக்கு இல்லாமல் இப்படி கூப்பிடுவீங்க, கொஞ்சம் முன்னால் சொல்லிட்டு வாங்க. அப்படியே பெரிய பக்குவப்பட்டவராக இருந்தால் கூட ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுத்தீங்கன்னா அந்த ஏடிஎம் பணத்தெல்லாம் எடுத்து வீட்டில் கொடுத்துட்டு சொத்தெல்லாம் ஒழுங்காக செட்டில் பண்ணி, ஏற்கனவே பங்காளி சண்டையில் இருக்குது, செட்டில் பண்ணி விட்டுட்டு வாரேன்னு சொல்லுவோம். உண்டா இல்லையா? நாம் என்ன யாராக தான் இருக்கிறோம்? தியரி செய்வர்களாக தான் இருக்கிறோம், ப்ராக்டிக்கல் செய்வர்களா? சோமு சார் இதை ஒத்துக்கிட்டீங்களா இல்லையா? ஆ, சிவபெருமானே வந்துட்டார் அம்மையப்பரோட. பக்தர்களே நீங்கள் வர்றேன்னு சொன்னதுனால தான் நாங்கள் வந்தோம், கிளம்புங்கன்னா நம்ம அப்படியெல்லாம் கிளம்ப மாட்டோம். உண்டா இல்லையா? அப்போ நம்ம அந்த பிராக்டிக் மாணிக்க வாசகருடைய மாணிக்க மாணிக்க வாசகருடைய உறுதி நமக்கு வரணும். மாணிக்க வாசகர் என்னை கூப்பிடுங்கிறாரு, திருநாவுக்கரசர் அவரும் இவர் தான் போட்டார். புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன்னா வருகின்றேன்னு அர்த்தம். அவருடைய வாழ்க்கை நிறைவு நாடு அவர் செலக்ட் பண்ணார்.
மாணிக்க வாசகர் தன் வாழ்க்கை நிறைவுனால செலக்ட் பண்றாரு, நீங்க கூப்பிட்டீங்கன்னா வந்துருவேன் அப்படிங்கிறாரு. அதுதான் ஞானி சார், எல்லாரும் ஞானி கிடையாது. புரியுதா? அடுத்த வகுப்புல விரிவாக பார்க்கலாம். இந்த அளவில் நிறைவு செய்வோம். ஆன்மீக பேரவை தலைவருடைய அந்த கருத்துரையோடு நாம் நிறைவு செய்யலாம்.